அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வெள்ளிக்கிழமை varahi amman valipatu எப்படி எளிமையான முறையில் செய்யலாம். தங்கம் சேர்வதற்காக சுக்கிரஹோரையில் இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே varahi அன்னைக்கு இந்த பூ வைத்து தீபம் ஏற்றி வைத்து பாருங்க. தங்கம் நிச்சயமாக சேரும். தங்கம் சேர்வதற்காக தாந்திரிக வழிபாடு தான் இந்த வழிபாடு. தங்க நகை சேரும், பணம் சேரும், செல்வாக்கு அதிகரிக்கும். என்ன பூ தீபம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த ஆவாரம் பூ அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம வீட்டு பக்கத்திலே கிடைக்கும், அல்லது ஒரு ஓரத்தில், சாலை ஓரத்தில் நமக்கு அந்த ஆவாரம் பூச்செடி நிறையாக இருக்கும். அது மஞ்சள் நிற பூவில் பூத்திருக்கும். அந்த பூவை மட்டும் நீங்கள் பறிச்சுட்டு வந்துருங்க. அந்த பூ ஒருவேளை உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டோரில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஆவாரம் பூ கேட்டிருந்தீங்க அப்படின்னா ஷாப்பிங்கில் கூட கிடைக்கும். நம்ம ஷாப்பிங் பண்ண போனோம்னா அங்கே கூட இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பூ வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த ஆவாரம் பூ ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து சாமந்தி பூ அல்லது மல்லிகைப்பூ என்ன பூக்கள் கிடைக்குதோ, செம்பருத்தி, அதை வந்து varahi amman படத்திற்கு அலங்காரம் செய்துட்டு மல்லிகைப்பூ அல்லது செந்தாமரை பூக்களால் கூட நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். செய்துட்டு இந்த ஆவாரம் பூ ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீங்கள் வந்து ஒரு தாம்பூல தட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து இந்த ஆவாரம் பூ வந்து பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரியால் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு தீபம் ஏற்றினாலே போதும், மிகவும் சிறப்பாக தான் இருக்கும். அந்த ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக பொங்கல் அல்லது நீங்கள் வந்து பால், உங்களால் என்ன நெய்வேத்தியம் முடியுதோ அந்த நெய்வேத்தியம் வைத்து varahi அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா varahi அம்மனுடைய நாமம் அல்லது காயத்ரி மந்திரம் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. தங்க நகம் சேர வேண்டும் அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யுங்க, நிச்சயமாக சேரும். ஒரு பவுன் தங்கமாவது நீங்கள் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு நிச்சயமாக யோகம் வந்து varahi அன்னை வந்து அமைச்சு கொடுப்பாங்க. அந்த ஆவாரம் பூவில் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தை ஈர்க்கும் சக்தி அதுக்கு அதிகமாக இருக்குது. தாந்திரிக பரிகாரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆவாரம் பூ வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா தங்கத்தை ஈர்க்கிற தன்மை அதுக்கு இருக்குது. அப்படி அப்படி இருக்கிறதுனால இந்த ஆவாரம் பூ தீபம் ஏற்றி வைத்து நல்ல ஒரு பயன் பெறுங்க. சுக்கிர ஹோரையில் ஏற்றி பாருங்க, மிகவும் சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு மேலே தீபம் ஏற்றலாம். ஆனால் இந்த சுக்கிர ஹோரையில் ஏற்றுவது வந்து இந்த சுக்கிர பகவானுடைய கடாட்சம் நமக்கு கிடைச்சது அப்படின்னா இன்னமும் கூடுதல் சிறப்பு இருக்கும். பொன் பொருள் வாங்குவதற்கான யோகத்தை பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் கொடுப்பார். சுகபோக வாழ்வை நமக்கு அவர் கொடுப்பார். அதனால் இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். வெள்ளி வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யலாம், பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்யலாம். தங்கம் கண்டிப்பாக சேரும். தீபம் ஏற்றிய பிறகு அந்த பூ என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு வெள்ளை நிற துணி அல்லது சிவப்பு நிற துணி எடுத்து அந்த ஆவாரம் பூவை எடுத்து நீங்கள் வந்து முடிச்சு போல் கெட்டி வச்சு நீங்கள் வந்து நகை வைக்கிற பாக்ஸில் வச்சுடணும். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த ஆவாரப்பூ வந்து காய்ந்தாலும் அதுக்கு மதிப்பு இருக்கின்றது. அதனால் ஒரு ஒரு வாரம் இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் வச்சிங்கன்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரை இருக்கட்டும். அதற்கப்புறம் எடுத்து நீங்கள் அது கால்படாத இடத்துல போட்டுருங்க.
இந்த பரிகாரத்தையும் இந்த வழிபாடையும் செய்து பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக தங்கம் சேரும். பணம் அதற்கான உண்டான பணமும் உங்களை வந்து சேரும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். ஒரு பவுன் நகையாவது வாங்குற அளவுக்கு யோகத்தை கொடுக்கும் உங்களுக்கு. இந்த ஆவாரம் பூ வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான வழிபாடு செய்து பாருங்கள். நல்ல ஒரு மாற்றத்தை வந்து உங்களால் உணர முடியும். அது மட்டும் இல்லை, நமக்கு தங்கம் சேர வேண்டும், வெள்ளி சேர வேண்டும் அப்படின்னு வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நம்ம தங்கம் அல்லது வெள்ளி வாங்கினால் நமக்கு அது பெருகும் அப்படிங்கிறதும் இருக்கின்றது. ஏன்னா சுக்கிரனோட பார்வை நம்ம மீது படும். அப்படி படும்போது நமக்கு வந்து தங்கம் வெள்ளி சேரும். அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் தங்கம் வாங்குவது ரொம்ப சிறப்பு, மிகவும் சிறப்பானதாக உங்களுக்கு கொடுக்கும். நம்ம வந்து தங்கம் வாங்க வேண்டும் அப்படின்னா அதற்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்தால் மட்டுமே தான் தங்கம் வாங்க முடியும். நம்ம வந்து தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது ஆசைகள் இருந்தாலும் அதற்கான பணத்தை நம்ம வந்து சேமித்து வைக்கணும். நம்ம வந்து சீக்கிரமாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த யோகம் நமக்கு அமையும். நீங்கள் எப்போதும் உங்களுடைய மனசில் நான் தங்கம் வாங்கணும், ஒரு கம்மல் வாங்கணும், ஒரு செயின் வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எப்போ விருப்பப்படுறீங்களோ அப்போது அது வந்து உங்களை சே சேரும். நீங்கள் எப்போ தங்கத்தை வந்து வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தேடுறீங்களோ அதே போல் அந்த தங்கமும் உங்களை தேடும். ஆனால் நிச்சயமாக உங்களால் வாங்க முடியும். நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அதுவாகவே நடக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க, உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து தங்கம் இருக்குது, வைரம் இருக்குது, வெள்ளி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாசிட்டிவாக நினைங்க. இப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ரிங்கோ அல்லது ஒரு தோடோ அல்லது ஒரு செயினோ இல்லை நெக்லஸோ ஏதோ வாங்க போகிறீங்க அப்படின்னா கூட அது உங்ககிட்ட இருக்கிற மாதிரியே கற்பனை பண்ணிக்கோங்க. கல்லுப்பு வைத்து நீங்கள் வந்து என்னிடம் வந்து ஒரு ரிங்கு இருக்குது, ஒரு இரண்டு பவுனில் நெக்லஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பாசிட்டிவாக நினைக்க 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 அந்த கல்லுப்பு வந்து நீங்கள் கேட்குறத கொடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அதனால தான் நம்ம கல்லுப்பு வச்சு மட்டும் வழிபாடு செய்யும்போது நம்ம வந்து பாசிட்டிவாக நம்ம நினைக்கணும் சொல்கிறது. மற்ற வழிபாடு செய்யும்போதெல்லாம் என்னுடைய கடன் அடைஞ்சிடணும், என்னுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த கல்லுப்புக்கு மட்டும் நம்ம பாசிட்டிவாக அதை நினைக்கணும். ஏன்னா அது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்குது. கேட்டதை கொடுக்கக்கூடியதான் அந்த கல்லுப்பு. ஆனால் நீங்கள் கல்லுப்பு வைத்து நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன், என்கிட்ட ஐந்து பவுன் நகை இருக்குது, ஒரு கார் இருக்குது, ஒரு வீடு இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுவே உங்களை வந்து சேரும், யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி பாசிட்டிவாக நினச்சி பாருங்கள். நிச்சயமாக varahi அருளால் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும். நம்பிக்கை நமக்கு வேண்டும். நம்மளுடைய வாழ்வு வந்து எப்போதுமே இது போல இருக்காது, நிச்சயமாக மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். நிச்சயமாக வாழ்க்கை மாறுங்க. எல்லாருமே நம்ம வந்து உயரத்துக்கு ஒரு நாள் போவோம், ஒரு நாள் முன்னேற்றத்துக்கு நம்ம போவோம் அப்படிங்கிறத நீங்கள் எப்போ நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அப்போது நீங்கள் நிச்சயமாக முன்னேற்றத்துக்கு உங்களுக்கு வழிகள் வந்து நிச்சயமாக கிடைக்கும். உங்களாலேயும் வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும், ஜெயிக்க முடியும், வெற்றி அடைய முடியும், பணக்காராகவும் நம்ம ஆக முடியும். எல்லாராலையும் தங்கம் வைரம் எல்லாமே வாங்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.